புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மது விற்பனை செய்யக்கூடாது என்று புதுவை கலால்துறை திட்டவட்டமாக உத்தரவிட்டுள்ளது. அனைத்து சாராய கடைகள், கள்ளுக்கடைகள், இந்தியாவில் தயாராகும் அயல்நாட்டு மதுபான கடைகள், மதுபானங்கள் விற்பனை செய்யப்படும் உணவு விடுதிகளுக்கு கலால்துறை சார்பில் இந்த உத்தரவு அனுப்பப்பட்டுள்ளது. பல்வேறு வகையிலும் 18 வயதுக்குட்பட்டவர்களை மதுபான பார்களில் பெற்றோர்கள், உறவினர்களுடன் உள்ளே அனுமதித்து மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வந்துள்ளன. 1970ஆம் ஆண்டு 196 இ புதுவை கலால் விதி 18 வயதுக்குட்பட்டவர்களுக்கு மது விற்பனை செய்யவோ கொடுக்கவோ கூடாது என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விதியின்படி 18 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மது விற்பனை செய்வது தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதை மீறுவோர் மீது இந்த விதியின்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில இடங்களில் மின்கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழையின் காரணமாக நகர பகுதியான கிருஷ்ணா நகர், சூரியகாந்தி நகர், டிவி நகர் மற்றும் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கழிவு நீருடன் மழைநீர் கலந்து வீடுகளை சூழ்ந்துள்ளதால் தொற்று நோய் ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு பகுதிகளில் மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் சேதமடைந்துள்ளதால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட கணபதி நகரில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை ஆய்வு செய்ய தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனிடம் அப்பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு நிரந்தர தீர்வு காணாவிட்டால் மக்களை திரட்டி மாபெரும் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்தனர். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தான் இது தொடர்பாக பலமுறை அரசிடம் முறையிட்டும் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதிகாரிகள்தான் சொல்வதை கேட்பதில்லை என்றும் தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தினார். புதுச்சேரி பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரியில் பாம்பு புகுந்ததால் மாணவிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி உள்ளது. கல்லூரி வளாகத்தில் இருந்த புதருக்குள் பாம்பு ஒன்று பதுங்கியிருந்தது. இதனை பார்த்த மாணவிகள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். அந்த பாம்பு அங்கும் இங்குமாக ஓடி சிறிது நேரத்தில் அங்குள்ள ஒரு புதருக்குள் பதுங்கிக் கொண்டது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. இதனிடையே கல்லூரி மாணவிகள் அந்த பாம்பை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கல்லூரி நிர்வாகத்திடம் வலியுறுத்தினர். புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாத்திட புதுச்சேரி காவல்துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வாரந்தோறும் மக்கள் மன்றம் நடத்தப்படுகின்றன. இதன் அடிப்படையில் வில்லியனூர் காவல் நிலையத்தில் புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் மேற்பார்வையில் வில்லியனூர் காவல் நிலைய வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன் மற்றும் உதவி ஆய்வாளர் திருமுருகன் முன்னிலையில் நடைபெற்ற மக்கள் குறைகேட்பு கூட்டத்தில் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலிருந்து பொதுமக்கள் நேரடியாக வந்து தங்களது பிரச்சனைகளை தெரிவித்து இதற்கு தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் மங்களம், நெட்டப்பாக்கம், மடுகரை, திருபுவனை, திருக்கனூர், காட்டேரிக்குப்பம் ஆகிய காவல் நிலையத்தில் ஆய்வாளர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் உடனிருந்தனர். தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா தெரிவித்தார். இதுகுறித்து காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, தேசிய மகளிர் காங்கிரஸ் உதய தினத்தை முன்னிட்டு வருகின்ற 15ஆம் தேதி புதுச்சேரியில் விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள், புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் மற்றும் பெருமளவில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் மகளிர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் நடைபெறும் மகளிர் காங்கிரஸ் உதய நாள் விழா அன்று காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தில் காலையில் கொடியேற்றப்பட்டு பின்னர் ராஜீவ்காந்தி சிலை முதல் இந்திரா காந்தி சிலை வரை பாத யாத்திரை செல்ல உள்ளதாகவும் தெரிவித்தார். நெல்லித்தோப்பு தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொள்ளும் மகளிருக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு விழாவில் விருதுகள் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்த மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, மகளிர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநிலத்தில் மதுவால் ஏற்படும் சீர்கேடுகளை கண்டித்து போராட்டம் நடத்த பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
சமீபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சியின் 27 பேர் கொண்ட மாநில நிர்வாக குழு உறுப்பினர்களை நியமனம் செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி கவுண்டம்பாளையத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கோபி என்கின்ற கோபாலகிருஷ்ணன், வடிவேல், ஜெயபால், மதி உள்ளிட்ட அனைத்து மாநில நிர்வாக உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அடுத்த கட்டமாக எதிர்வரும் தேர்தலை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் சந்திப்பது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. அதில் மருத்துவர் அன்புமணி அவர்களால் புதியதாக நியமனம் செய்யப்பட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கப்பட்டது. எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று தொகுதி முழுவதும் தியாகிகள் தினம் சிறப்பாக அனுசரிக்கவும் மருத்துவர் அன்புமணி அவர்களின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாநிலத்தில் மதுவால் ஏற்படும் சீர்கேடுகளை கண்டித்தும் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் கலந்து ஆலோசித்து அனைத்து நிலை பொறுப்புகளும் அந்தந்த தொகுதி மண்டல நிர்வாகிகள் விரைவில் நியமனம் செய்யவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. பிரிட்ஜஸ் லேர்னிங் வித்யாலயா மருத்துவர் பெற்றோர் ஆசிரியர் இருநாள் பயிலரங்கம். தந்தை பெரியார் நகரில் இயங்கி வரும் பிரிட்ஜெட்ஸ் லேர்னிங் வித்யாலயா பள்ளியில் புதுச்சேரி ஆட்டிசம் சொசைட்டி மற்றும் பாண்டிச்சேரி டிஸ்லெக்சியா அசோசியேஷன் இணைந்து 12/9/2025 மற்றும் 13/9/2025 ஆகிய தேதிகளில் பெற்றோர் ஆசிரியர்களுக்கான சிறப்பு பயிலரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக doctor Mahadevan, JIPMER former dean paediatrician doctor Vidya, psychiatric medical officer, Indira Gandhi government general hospital மற்றும் Mrs Prasanna, paediatric occupational therapist JIPMER ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் சிறப்பு ஒருங்கிணைப்பாளராக பள்ளியின் தாளாளர் முனைவர் புவனா வாசுதேவன் திகழ்ந்தார். முதல் நாள் நிகழ்ச்சியில் திருமதி பிரசன்னா அவர்கள் வீடு முதல் பள்ளி என்ற தலைப்பில் சிறப்பு தேவைகள் கொண்ட குழந்தைகளின் உணர்ச்சி தேவைகளை புரிந்து கொள்ளுதல், வீட்டிலேயே செய்யக்கூடிய கற்றல் செயல்முறைகள், கற்றல் நடவடிக்கைகள் குறித்து விரிவான விளக்கங்கள் வழங்கப்பட்டன. குழந்தைகள் தங்கள் படிப்பு மற்றும் எழுத்து பயிற்சிகள் பெற்ற முன்னேற்றத்தை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். இதனையொட்டி இரண்டாம் நாள் பெற்றோரின் மனநலம், மன அழுத்தம் மேலாண்மை மற்றும் மனச்சோர்வு சமாளிப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. பெற்றோர் அமைதியாகவும் சமநிலையுடனும் இருந்தால் குழந்தைகளின் வளர்ச்சி எளிதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்பதை டாக்டர் வித்யா அவர்கள் கலந்துரையாடினார்.
இந்த நிகழ்ச்சியை சிறப்பிக்கும் வகையில் குழந்தைகளான வீட்டு தெரப்பி முறைகள், மன உணர்ச்சிகளின் தேவைகள், சீரான பயிற்சிகள், பெற்றோருக்கான மன அழுத்த கட்டுப்பாடு, தன்னலம் காக்கும் நடைமுறைகள், தியான பயிற்சி மற்றும் மாணவர்களுக்கு எளிய வழிகாட்டல் செயல்முறைகள் குறித்து விளக்கம் அளித்தார் முனைவர் புவனா வாசுதேவன். இந்த இருநாள் நிகழ்ச்சியும் பெற்றோர், ஆசிரியர், மாணவர்கள் அனைவருக்கும் புதிய நம்பிக்கையும் உற்சாகத்தையும் அளித்தது. தேசிய கீதத்துடன் இனிதே நிகழ்ச்சி நிறைவடைந்தது. திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு இந்திராநகர் திமுக தொகுதி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் இந்திராநகர் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் தமிழக விளையாட்டுத்துறை மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா தருமபுரி திரௌபதியம்மன் திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தொகுதியின் அவைத்தலைவர் கோதண்டராமன் தலைமை தாங்கினார். இந்திராநகர் தொகுதி பொறுப்பாளர் தலைமை செயற்குழு உறுப்பினர் ப. காந்தி ஏழைகளுக்கு வேட்டி சேலை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை செயற்குழு உறுப்பினர் JVS Arumugam, பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி கலந்து கொண்டு நலிந்த கழகத்தினருக்கு உதவித்தொகை வழங்கினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இந்திராநகர் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் சுப்பிரமணியன், பொற்செழியன், பிரபு, தேவநாதன், ஜெகன், செல்லதுரை மற்றும் தொகுதியின் கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகளின் நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். புதுச்சேரியில் பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் 34வது கிளையை அந்நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன், நிர்வாக இயக்குநர் கன்னி யுவராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதுச்சேரியில் பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் 34வது கிளை அண்ணா சாலை அபிராமி ரெசிடென்சி எதிரில் பிரம்மாண்டமாக துவங்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன், நிர்வாக இயக்குநர் கன்னி யுவராஜ் ஆகியோர் ரிப்பன் வெட்டி புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர். பூர்விகா அப்ளையன்சஸ் திறப்பு விழாவையொட்டி mobile phone, laptop, AC, fridge, washing machine உள்ளிட்ட அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களுக்கும் சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. இங்கு வழங்கப்படும் வீட்டு உபயோகப் பொருட்களை இலவசமாக வீடுகளுக்கு டெலிவரி செய்வது மட்டுமின்றி வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசும் வழங்கப்படுகிறது. வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளிகள் விளையாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா ஜவஹர் கல்வி நிறுவன விளையாட்டு திடல் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் ராம சிவராஜன் தலைமை தாங்கினார். ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி சேர்மன் குருராஜ் முன்னிலை வகித்தார். சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார்.
திருவாவூர் எஸ்பிஐ மேனேஜர் ரகுநாத் ஒலிம்பிக் கொடியையும், விழுப்புரம் பாரஸ்ட் அதிகாரி ராமநாதன் பள்ளி கொடியையும் ஏற்றி வைத்தனர். நீளம் தாண்டுதல் போட்டியை அர்ஜுனா ஹாக்கி கழக நிறுவனர் ராமச்சந்திரனும், குண்டு எறிதல் போட்டியை வழக்கறிஞர் ஹரிஹரன் ஆகியோரும் துவக்கி வைத்தனர். இதில் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், கபடி, கொக்கோ உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சியின் இறுதியில் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியின் நிறுவனர் அஞ்சாலாட்சி நன்றி உரையாற்றினார். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் பூ மோகன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் முன்னிலையில் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆவணி மாதம் சங்கடா சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி, பன்னீர், கரும்புச்சாறு, அரிசி மாவு, இளநீர், பழங்கள் சாறு, அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, ஸ்டேஷனரி பொருட்கள், இனிப்புகள் 150 நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் கல்வியில் சிறப்பு தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் பூ மோகன், ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாவட்டத்தில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக ஃபேக்டர் அசை மற்றும் இன்குபேட்டர் லெவல் இரத்த பரிசோதனை செய்யும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. நாடு முழுவதும் 44 திட்ட அலுவலகங்கள் மூலமாக 22 மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் என இண்டாஸ் அறக்கட்டளை பல்வேறு சேவைகளை செய்து வருகிறது. அதன்படி புதுச்சேரி மாவட்டம் ஹேமோபோலியா சங்கத்தில் இண்டாஸ் அறக்கட்டளை மூலமாக இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக ஃபேக்டர் அசை மற்றும் இன்குபேட்டர் லெவல் இரத்த பரிசோதனை செய்யும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 111 நோயாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கு பாண்டிச்சேரி ஹேமோபோலியா சங்கத்தின் தலைவி டாக்டர் நளினி மற்றும் சசிகலா ஆகியோர் தலைமை தாங்கினர். இதனைத் தொடர்ந்து இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் எம் விக்னேஷ், எமி சிண்ட்ரல்லா மேரி ஆகியோர் சேவைகளை பற்றி விளக்கினர் மற்றும் அலுவலக உதவியாளர் அவினாஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் மாநில மாணவரணி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள அஜய் நிறுவன தலைவர் செந்திலிடம் வாழ்த்து பெற்றார். புதுச்சேரி வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தில் மாநில மாணவரணி தலைவராக அஜய் என்கின்ற வீராவை நியமித்து பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்திலை நேரில் சந்தித்து அஜய் என்கின்ற வீரா நன்றி தெரிவித்ததுடன் அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியின் போது இயக்கத்தின் பொதுச் செயலாளர் முருகன், மாணவரணி நிர்வாகிகள் உடனிருந்தனர். கோபாலன் கடைப்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய 78ஆம் ஆண்டு மகா உற்சவ திருவிழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கோவில் கோபாலன் கடைப்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய 78ஆம் ஆண்டு மகா உற்சவ திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார், அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமாருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆலயத்திற்கு நன்கொடை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜி தியாகராஜன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களிடம் நேரடியாக சென்று தொகுதி வளர்ச்சி பணிகள் குறித்தும் கேட்டறிந்தார். பொதுமக்களும் தங்களது நிறை குறைகளை பகிர்ந்து கொண்டனர். திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட இரும்பை ரோடு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் பகுதியில் ஏற்பட்டுள்ள வாய்க்கால் அடைப்பை ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் தூய்மை பணியாளர்களை கொண்டு சுத்தம் செய்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு பொதுமக்களின் நன்மதிப்பை பெற்று வருகிறார். அந்த வகையில் திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்துக்குட்பட்ட இரும்பை ரோடு ஸ்ரீ வலம்புரி விநாயகர் பகுதியில் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் செல்ல வழியின்றி பொதுமக்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் வகையில் காணப்பட்டது. இதனை உடனடியாக திருச்சிற்றம்பலம் பஞ்சாயத்து தலைவர் வெங்கடேசனிடம் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தூய்மை பணியாளர்களை கொண்டு உடனடியாக அடைப்பை சரி செய்து கொடுத்தார். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் பொதுமக்களிடம் கூறுகையில், வாய்க்காலில் குப்பைகளை போட வேண்டாம், அது குப்பை தொட்டி அல்ல, கழிவு செல்வதற்கான வாய்க்கால், குப்பை தொட்டிகள் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும் என்று பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார்.